இன்று மீனவர்கள் இந்த பிரதமர் மோடி அவர்களுக்கு கேக் வெட்டி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். இந்த பாம்பன் பாலத்தை 5 மீட்டர் உயர்த்தி கட்டி கொடுத்துருக்காரு. இந்த புதிய பாம்பன் பாலம் எங்களை தீவில் வாழ்கிற மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் அமையும், மீனவர்களுக்கு முக்கியமாக ஒரு வாழ்வாதார பகுதியாக இந்த பாலம் அமையும். அதே சமயத்தில் பழைய பாலம் 3 மீட்டர் உயரம் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பாலம் கிட்டத்தட்ட பார்த்தா 5 மீட்டர் உயரம் வரை வந்ததுனால எளிதாக மீனவர்கள் வந்து இந்திய பாக்ஸலசியத்திலிருந்து இந்திய பெருங்கடலுக்கு ஈஸியாக கடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதன் மூலம் நாட்டுப்படகுகள் எளிதாக கடந்து செல்ல முடியும். பாம்பன் கால்வாயை விசைப்படகுகள், ஆள்கள் விசைப்படகுகள், இது போன்று எல்லா படகுகளும் எளிதாக கடந்து போகிறதுனால இது ஒரு மீனவர்களுக்கு ஒரு முக்கியமான வரலாற்று சகாப்தமாக இந்த பாலம் அமையும்ன்றது எதிர்பார்க்குறோம். அதே சமயத்தில் மீண்டும் ஒரு முறை நாங்கள் பிரதமர் மோடிக்கு அவருக்கு நன்றி சொல்கிறோம். ஏன்னா மீனவர்களுக்கென்று ஒரு தனித்துறை அமைச்சு கொடுத்தாங்க. 5 வருடங்களாகுது. இந்த 5 வருட கொண்டாட்டத்தை நினைக்க நாங்கள் இந்த கேக் வெட்டி அதன் மூலமாக நன்றி செலுத்துவோம். நாங்கள் கடந்த 65 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் இந்த 12 கோடி பேர் இருக்கிற மீனவர்களுக்கு எந்த துறையும் அமைச்சு கொடுக்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 கோடி மீனவர்களும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். எங்களுக்கான வாழ்வாதார பிரச்சனைகளும் வாழ்வியல் பிரச்சனைகளும் வாழ்வுரிமை பிரச்சனைகளும் ஏகப்பட்ட இருக்குது. அண்டை நாடுகளில் பிடிபட்டு மீனவர்கள் சிரமப்படுறாங்க. இது போன்ற எல்லா பிரச்சனையும் ஈஸியாக அணுகிறதுக்கு ஒரு துறை இல்லை. ஏற்கனவே விவசாயத்துறையெல்லாம் காங்கிரஸ் கட்சி சர்க்கார் வச்சிருந்துச்சு. 2019 முதல் முதலாக வந்து மீன்வளத்திற்கு ஒரு தனி துறையை உருவாக்கி அந்த துறை மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் இதுகளை வந்து மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக கொடுத்து கொடுத்துருக்க பிரதமர் மோடி அவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்தும் விதமாக இன்றைக்கி வந்து இந்த பாம்பன் பாலத்தில் வந்து படகுல போய் கேக் வெட்டி நாங்கள் இந்த நன்றியை மோடி அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம்.